ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் விருதை பொண்ணு சேனல். நம்ம இந்த வாரம் ஆன்மீக கதைகளில் சுந்தரகாண்டம் கதைகளை பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் கதை எதோட முடிந்தது அப்படின்னா, போன வாரம் கதை எதோட முடிந்தது அப்படின்னா, சுரசை அப்படிங்கிற அரக்கிக்கிட்ட இருந்து அனுமன் எப்படி தன்னை புத்திசாலித்தனமாக காத்து கொண்டார் அப்படிங்கிறதும், சுரசை அனுமனுக்கு வழங்கின வரங்களை பற்றியும் பார்த்தோம். இந்த வாரம் இதோட தொடர்ச்சியை நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். சுரசையை வணங்கிட்டு தன் பயணத்தை ஆரம்பிக்கிறார் அனுமன். இனி எந்த தடைகளும் வராதுன்னு அவர் நினைச்சிருக்கலாம். ஆனால் சிம்கிகை அப்படிங்கிற அரக்கி அனுமனோட நிழலை பிடிச்சிடுறா. இலங்கையை சுற்றியுள்ள கடல் பரப்பில் தனக்குன்னு ஒரு இடம் அமைச்சுக்கிட்டு இலங்கையை காவல் காக்கும் அரக்கி தான் இவள். மகா பெரிய ராவண விஸ்வாசி. இவளை தாண்டி ஒரு ஈ எறும்பு கூட இலங்கைக்குள்ள நுழையவே முடியாது. இவளை மாதிரி பல அரக்கிகள் இருக்கிற பலம்தான் ராவணன் செருக்கோட இருக்கிறதுக்கு காரணம். சிம்கிகை உருவத்தால் மட்டும் கோரமான அரக்கி அல்ல. கைப்பற்றவே முடியாதுன்னு சொல்ற ஒருத்தரோட நிழலையே கைப்பற்றி அந்த நிழலுக்கு உரியவரையே தன்வசம் கவர்ந்து இழுக்கும் மாயாவிதான் அவள். அனுமனோட நிழலை கைப்பற்றியதுனால அனுமனின் பறக்கும் வேகம் ஒரு கட்டுக்குள் வர ஆரம்பிச்சது. அப்படியே அனுமன் வானத்தில் இருந்து சமுத்திரத்தில் விழ தொடங்கினார். நல்ல வேளையா அனுமன் சுதாரிச்சிட்டார். சிம்கிகையை உத்து பார்க்கிறாரு. சுரசை வாயை போலவே இந்த அரக்கிக்கும் வாய் பெரிதாக இருந்தது. அப்பதான் சுரசையை சந்திச்சது ஒரு பயிற்சி அப்படின்னு புரிய வருது. அந்த பயிற்சியில ஜெயிச்ச மாதிரியே இங்கேயும் இவகிட்டையும் நடந்துக்கிடுவோம் அப்படின்னு வேகமாக நொடியில தன்னோட உருவத்தை ஒரு கட்டை விரல் அளவுக்கு தும்பி பூச்சியாகவும் அடுத்த நொடியே பருமனான ஒரு மலைத்தேனி போல மாத்திக்கிட்டு திறந்திருந்த அவளோட வாய்க்குள்ள நுழைஞ்சி அவர் அப்படியே அசுர வேகத்தோட உள்ள தொண்டை வழியா வயிறு வரை சென்று அப்புறம் அப்படியே சகலத்தையும் பிளந்து கொண்டு வெளியே வந்தார். சிம்கிகையும் அலறிக்கொண்டே உயிர் விட்டாள். வெளியே வந்த அனுமனுமே அப்பாடா அப்படின்னு ஒரு பெருமூச்சு விட்டு அப்படியே நிற்காம தொடர்ந்து பறந்தார். அவர் கண் எதிர்க்க இலங்கை தெரிய தொடங்கினது. இலங்கையின் கடலோர விளிம்பில் லம்பம் அப்படிங்கிற மலை வா அனுமனே வா அப்படின்னு அனுமனை வரவேற்கிற மாதிரி பார்த்தது. பறந்து வந்த வேகத்திலேயே அந்த மலை மேலே போய் அனுமன் நிற்கிறாரு. மகேந்திரகிரியில் விஸ்வரூபம் எடுத்து தொடங்கின அனுமனின் வான்மிசை பயணம் இலங்கையின் கடற்பரப்பில் ஓரமாக உள்ள லம்பம் மலையில் வந்து முடியுது. சிறகுள்ள பறவைகள் வானில் பறப்பது இயற்கைதான். ஆனால் ஒரு வானர மனிதன் சிறகுகள் இல்லாமல் பறந்த அதிசயம் வானவீதியில் இருக்கிற அத்தனை தேவர்களுமே பார்த்து மலைச்சு போயிருந்தாங்க. அடுத்தடுத்த சோதனைகள், அதை அனுமன் வெற்றி கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஆதங்கமும் இருந்தது. ஒரு நாடகம் நடிக்கும்போது அதோட இயக்குனர் திரைக்கு பின்னால் நின்றுக்கிட்டு பிழை இல்லாமல் காட்சிகள் எல்லாம் நடந்து முடியணும் அப்படிங்கிற கவலை மாதிரி தான் தேவர்களோட கவலையும் இருந்தது. அதுக்கு ஒரு காரணமும் உண்டு. ராவணேஸ்வரனின் ஆளுமையால் சகல லோகங்களும் அப்ப சுருங்கி கொண்டிருந்தது. அருமையான சிவபக்தன், அற்புதமான இசை வித்தகன் இருந்தும் பல கொடிய செயல்களின் மொத்த வடிவமான ராவணன்கிறது தான் நிஜம்.
அதில் மிக முக்கியமானது அவருடைய காமம். அடுத்தது எனக்கு நிகர் எவரும் இல்லை அப்படிங்கிற கர்வம். இதனால் அவர்கிட்ட தேவர்கள் பட்ட பாடு கொஞ்சம் நஞ்சமல்ல. மனிதனோட வாழ்வை நிர்வகிக்கும் 9 கோள்களும் கூட அவனோட சிம்மாசனத்தின் கீழே 9 படிகளாகிவிட்டன. கோள்களின் வயிற்றில் மிதிச்சு ஏறி சிம்மாசனத்தில் உட்கார்ந்தாதான் ராவணனுக்கு உட்கார்ந்த மாதிரியே இருக்குமாம். அடுத்தது தேவர்களின் தலைவனான இந்திரனின் அமராவதி பட்டணத்தை விஞ்சும் வண்ணம் தன்னோட இலங்கை மாநகரத்தை அவர் வடிவமைத்து கொண்ட விதம், அதையும் மயனை வைத்தே செய்து கொண்டதுதான் விசேஷம். அதனால் இலங்கையின் எழிலை விவரிப்பதுங்கிறது மகாகவிக்கு கூட பெரிய சவாலான விஷயம்தான். அனுமன் லம்பன் மலை மேலே நின்னபடி எழில்மிகு இலங்கையை வியப்போட பார்க்குறாரு. அந்த மாநகரத்தில் மரங்களுக்கு பஞ்சமே இல்லை. காடுகளில் தான் எல்லா விதமான மரங்களையும் பார்க்க முடியும். சில மரங்களை சில பருவங்களில் மட்டும்தான் பார்க்க முடியும். ஆனால் இலங்கையோ பஞ்சபூதங்களும் ராவணனுக்கு கட்டுப்பட்டு கால் அமுக்கிவிடும் ஏவலர்களாக சேவகம் செஞ்சு கொண்டிருப்பது போல இருந்தது. அதனால் தான் எங்கு பார்த்தாலும் மரங்கள் தான். அதனால் எல்லா இடமும் குளிர் நிழல்தான். இப்படி இலங்கையோட அழகுல அங்கங்க அனுமன் மயங்கினார். இருந்தாலுமே நான் வந்திருப்பது அன்னை மைதிலியை தேடிதான் தவிர இலங்கை அழகில் மயங்க இல்லைன்னு தனக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருந்தார். அந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி சராசரி உருவத்தை ஏற்படுத்தி கொண்டு லங்கா நகருக்குள்ள நுழைய முயற்சித்தார். ஒரு வழியா அனுமன் எல்லா தடைகளையுமே தகர்த்தி கடலை தாண்டி இலங்கைக்கு வந்து சேர்ந்தார். இனி சீதையை தேடுவதுதான் அவருடைய வேலை. இனி வர்ற வாரங்களில் அனுமன் சந்திக்க போகும் தடைகள் எல்லாத்தையுமே பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். விருதை பொண்ணு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.